எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. எழிலும் சுடரும் வந்து அப்படியே வீட்டுக்கு வந்து வராங்க. அந்த காசியம்மா வீட்டுக்கு. அவங்க வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கணுமா இல்லை தனித்தனியாக பிரியணுமான்னு நான் முடிவு பண்ணுறேன். அப்புறமேட்டுக்கு உங்கள் ரெண்டு பேரை பற்றி எனக்கு நல்லாவே தெரியணும். அதுக்கு எழிலை பற்றி இப்போதைக்கு நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லும்போது, எழில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ தான் இந்த கல்யாணம் ஏற்பாடு வந்து பண்ணிகிட்டு இருக்கிறப்ப மாற்றி உக்காந்தியா? சத்தியமாக அப்படியெல்லாம் இல்லைம்மா. நீ என்கிட்ட பொய் சொன்னாலும் நான் வந்து சாமியாடி உண்மையை என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருவேன். அதனால் இப்போ நீ உண்மையை சொன்னனாவது நான் உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க முயற்சி பண்ணுவேங்கிற மாதிரி சொன்னோன்னே, உண்மை என்னன்னு எனக்கே தெரியல. அதை முதல்ல நான் கண்டுபிடிக்கணும். முதல்ல என்ன நடந்துச்சுன்னு நீங்களே வந்து கண்டுபிடிச்சி சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சரி, நீ ஏதோ சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது அவங்க கையை தொட்டு பார்க்குறாங்க. உடனே அந்த பொண்ணு உண்மையை தான் பேசுகிறாங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. எடா அது நமக்கு சக்திக்கு மீறின விஷயமா இருக்குது போல். இந்த பொண்ணு சொன்னதெல்லாம் உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணு பொய் சொன்ன மாதிரி நமக்கு தெரியவே இல்லை. மனசில் என்ன வந்துச்சோ அதை தான் வாய் வார்த்தையாக வந்து சொல்லிகிட்டு இருக்கு. அப்போனா எழில் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்களா? இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் என்ன ஏதுன்னு தெரியலங்கிற மாதிரி காசியம்மா வந்து யோசிக்கிறாங்க. சரி, குறி சொல்கிறப்ப எப்படி இருந்தாலும் தெரியதானே போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது உண்மைங்கிறனால இவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நம்ம வந்து செய்யணும்னு சொல்லிட்டு வாங்க எல்லாரும் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி வீட்டிலேருந்து வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து கோயிலுக்கு வந்து கூப்பிட்றாங்க. பின்னாடியே வந்து பாட்டிலேருந்து எல்லோரும் வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே ரெண்டு பேரும் வந்து புது மணமக்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நான் செய்யணும். சுடர், உனக்கு இந்த கல்யாணம் விருப்பப்பட்டு நடந்துச்சோ தெரிஞ்சு நடந்துச்சோ தெரியாமல் நடந்துச்சோ அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுமா வேணாமான்னு நான் குறி சொல்கிறப்ப நான் வந்து சொல்லிடுறேன். அது அப்புறமேட்டு தெரியட்டும். இப்போதைக்கு இந்த ஊருக்கு வந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் நாங்கள் செய்யணும். சுடர், இந்த இடத்துல உட்காருமா அப்படின்னு சொல்லும்போது உட்காந்துடுறாங்க. சுடர் ஃபஸ்ட் எடுத்தோன்னே, எழில் நீ வந்து உட்காரலையாப்பா? நீயும் தானப்பா உட்காரணும், வாப்பா உட்காருன்னொன்னே அவங்க வரமாட்டேங்கிறாங்க. இவளெல்லாம் நான் மனைவியாகவே ஏற்றுக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது நான் பொய் சொல்லுவேன்னா உண்மை பேசணும்னான்னு உங்களுக்கே தெரியும் இல்லைம்மா. எழிலே, நீ உண்மையை தான் பேசுகிற, அதுவும் உனக்கும் தெரியுது. அதே மாதிரி இந்த பொண்ணு உண்மை சொல்லுதா இல்லையான்னு நம்ம அப்புறமேட்டு கண்டுபிடிச்சிடலாம். அது என்ன ஏதுன்னு உனக்கு தெரியும். ஆனால் இப்போதைக்கு நாங்கள் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை மரியாதையெல்லாம் இந்த ஊருக்காக நீ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நான் சொன்னால் கேட்க மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே இந்த அம்மா மேலே ரொம்ப மிகப்பெரிய நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்க, மரியாதையும் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எழில் உடனே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, சுடர் பக்கத்தில் வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டாங்க. உட்காந்தோன்னே, அப்பாடா ரொம்ப சந்தோஷம் எழிலு, நீ இன்னமும் என் மேலே வந்து மரியாதையாக நடந்துக்கிற, எனக்கு ஹாப்பியாக தான் இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல மனோகரி இதெல்லாம் பார்த்தோன்னா அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல. ஏடா அது நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாவே இருக்கே அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் செய்ய வேண்டிய பூஜையெல்லாம் வந்து டான் டான் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் உண்மையிலேயே வந்து ஜோடி பொருத்தம் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு பேரும் சந்தோஷமாக வந்து இருந்தால் அதை விட வேறு என்ன இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. கனகவேல் பாட்டிலேருந்து எல்லோரும் வந்து கோவமாக இல்லாமல் அப்படியே வந்து சாஃப்டாக சிரிச்ச முகமாக ஆயிடுறாங்க. இதை வந்து மனோகரி பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா அது, நம்மளை சுற்றி இவ்வளோ பெரிய சதியெல்லாம் நடந்துகிட்ருக்கு, ஆனால் இவ இந்த வீட்டுக்கு வந்து கொல்லை பக்கம் மூலியமாக வந்திருக்கா, இவ இந்த வீட்டுக்கு மருமக மாதிரி இவ்வளோ வந்து அதிகாரம் பண்ணுவாளோ கூடிய சீக்கிரம், எப்படியோ அந்த அம்மாட்ட நம்மளை பற்றி இருக்கிற விருப்பத்தெல்லாம் நம்ம சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்ருக்காங்க மனோகரி. ஒரு பக்கம் ரெண்டு பேரையும் வந்து சேர்ந்து நிற்க சொல்கிறாங்க. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சு போல இருக்குது, தாம்பூல தட்டை வந்து ஒத்துமையாக வந்து வாங்கிக்கணும்ப்பா, இப்போதைக்கு நான் சொன்னால் கேட்பல்லன்னொன்னே சுடரும் எழிலும் வந்து அன்பா பாசமாக வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கினோன்னு வந்து நீங்கள் சொன்னீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம வாங்கினேன், அதே மாதிரி நான் சொல்கிற முடிவையும் நீ ஏற்றுப்பன்னு நம்புகிறேன் எழில் அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து பேசிட்டு, சுடர் நான் எப்போதும் நல்லவங்க பக்கம் தான்ப்பா நிற்பேன்.